சும்மாவா தோப்புக்கரணம் போட சொன்னாங்க? உடலுக்குள் நடக்கும் அதிசயத்தை பாருங்க. தினமும் முதல் வேலையா பண்ணிடணும். நம் வாழ்வில் அனைவரும் குறைந்தது ஒரு முறையாவது தோப்புக்கரணம் போடுவதை கண்டிருப்போம். பள்ளியில் படிக்கும் போது தண்டனையாக போட செய்வார்கள். சிலர் கோவில் விநாயகர் முன்னிலையில் இந்த ஆசனத்தை செய்து வணங்குவார்கள். ஆனால் இதை சாதாரண தண்டனை என்று மட்டுமே நினைத்திருப்போம். உண்மையில் இது மிகப்பெரிய யோகாசனமாகவும் ஆன்மீக வழிபாட்டின் ஒரு பகுதியாகவும் உடல், மனம், ஆன்மா அனைத்தையும் சீராக்கும் அற்புதமான முறையாகவும் விளங்குகிறது. முதலில் தோப்புக்கரணம் போடும் பொழுது நம் கைகளின் விரல்கள் காதுகளை தொடும். குறிப்பாக வலது கை இடது காது, இடது கை வலது காது என்று மாறாக பிடிக்க சொல்வார்கள். இதற்கு விஞ்ஞான காரணமும் உண்டு. காதுகளில் இருக்கும் அக்குபிரஷர் புள்ளிகளை அழுத்துவதால் நம் மூளையின் நினைவாற்றல், சிந்தனை திறன், கவனச்சேர்ப்பு ஆகியவை அதிகரிக்கின்றன. அதனால்தான் இந்த ஆசனம் SuperBrainYoga என அழைக்கப்படுகிறது. மாணவர்களுக்கு படிப்பு திறன் மேம்படும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. தோப்புக்கரணம் போடும்போது முழங்காலை மடக்கி உடல் கீழே குனிய வேண்டியிருக்கும். இதனால் இரத்த ஓட்டம் மூளைக்கு அதிகமாக செல்கிறது. ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம் மூளையை சென்றடையும் போது நரம்பு மண்டலம் சிறப்பாக இயங்கும். அதே நேரத்தில் முதுகு தசைகள், மார்பு, வயிறு, தொடைகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் வேலை செய்கின்றன. இது முழு உடல் பயிற்சியைப் போல செயல்படுகிறது. ஆன்மீக நோக்கில் தோப்புக்கரணம் போடுவது விநாயகர் வழிபாட்டின் முக்கிய அங்கமாக கருதப்படுகிறது. விநாயகர் முன்னிலையில் தோப்புக்கரணம் போடுவது மனதில் இருக்கும் அகந்தையை அகற்றி பணிவை வளர்க்கும் என்று நம்பப்படுகிறது. ஒருவர் பிழை செய்தாலும் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்கவும் புது ஆற்றலை பெறவும் இது உதவும். அதனால்தான் பழமையான சாஸ்திரங்களில் கூட இதற்கு சிறப்பு இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. தோப்புக்கரணம் மனநலத்திற்கு ஒரு இயற்கையான மருந்து. இன்று பலருக்கும் மன அழுத்தம், கவலை, மனக்குழப்பம் போன்றவை அதிகரித்துள்ளன. தினமும் 10 முதல் 15 முறை தோப்புக்கரணம் போடும் பழக்கம் இருந்தால் உடலில் என்டார்பின் என்ற ஹார்மோன் சுரந்து மனதை அமைதியாக்கும். இதனால் டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி போன்ற பிரச்சனைகள் குறையும். குழந்தைகளை ஹைப்பர் ஆக்டிவிட்டி குறைக்க தோப்புக்கரணம் சிறப்பாக உதவுகிறது என்று ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. குழந்தைகள் அதிகமாக ஓடிவிட்டு அமைதியாக அமர முடியாத பிரச்சனை இருக்கும். இப்படி உள்ளவர்களுக்கு இந்த ஆசனத்தை வழக்கமாக பழக்கவித்தால் நரம்பு அமைப்பு சீராகி சாந்தமாக இருக்க உதவும். இதே காரணத்தால் சில நாடுகளில் பள்ளிகளில் SuperBrainYoga என கம்பல்சரி ஆக்கப்பட்டுள்ளது. ஆன்மீக ரீதியாக பார்த்தால் தோப்புக்கரணம் போடுவது உடலில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுகிறது. மனம் சுத்தமடைந்து நல்ல சிந்தனைக்கு இடம் கிடைக்கிறது. விநாயகர் வழிபாடு என்பது தடைகளை அகற்றி நல்லதை பெறுவதை குறிக்கும். அதே போல தோப்புக்கரணம் போடுவதால் வாழ்க்கையில் தடைகள் அகன்று புதிய தொடக்கத்துக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. முன்னோர்கள் தண்டனையாக தோப்புக்கரணத்தை வைத்ததற்கு பின்னால் கூட நல்ல நோக்கமே இருந்தது. குழந்தைகள் தவறு செய்தாலும் இந்த ஆசனம் மூலம் அவர்களின் உடல், மனம் இரண்டுக்கும் நல்லது நடக்கும். ஒரு விதத்தில் தண்டனையும் கற்றலும் ஒரே நேரத்தில் நடந்துவிடும். இன்று விஞ்ஞான உலகமே இதை ஒரு ஆரோக்கியமான யோகாசனமாக ஏற்றுக்கொண்டு பரிந்துரைக்கிறது. ஆகவே தினமும் குறைந்தது 12 முறை தோப்புக்கரணம் போடுவது உடல், மனம், ஆன்மா மூன்றையும் சீராக்கும் அற்புத யோகமாகும்.